கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவள் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனிப்பதி வாழ் பாலகுமாரா வினங்குடி வாழ் அழகிய வேலா செந்தின் மாமலையூரும் செங்கல் வராயா சமரா புரிவாழ் சண்முக தரசே காரா குழலால் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் நாவினன் போதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனார் சித்தி பற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. ஓம் சரவண பவாய நமஹ. ஓம் சரவண பவாய நமஹ. வாழ்க.